Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் வல்லமையும் உங்களை நிரப்புவதாக. இன்றைக்கு 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அருமையான தேவ மக்களே, இந்த நாட்களிலே சிலருக்குலாம் அந்த மரியாதை என்னன்னு தெரியாது, பெரியவங்களை எப்படி மதிக்கிறதுன்னு தெரியாது. அப்போது ஒரு சிலருக்கு வசதி வந்துட்ட பிறகு அவங்களுடைய இதயங்கள்ல கொஞ்சம் பெருமையாக போயிடும். அதான் விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. ஒருத்தர் தாழ்மையாக ஹம்பலாக இருக்கான் வச்சுங்களேன், அவன் வளர்ந்து கொண்டே இருப்பான். சிலர் வளர்ந்த பிறகு வேகமாக சறுக்கி கீழே விழுந்துருவாங்க. இப்போ இருக்கிற பசங்களுக்கு இந்த கர்வம், பெருமை, மேட்டிமை, கொஞ்சம் சின்ன திறமை வந்த உடனே, சின்ன அறிவு வந்த உடனே, சின்ன வளர்ச்சி வந்த உடனே ஒரு சிலருக்கு அந்த மண்டகணம் வந்துடும். ஆனால் யாருக்கு அந்த எளிமையும் தாழ்மையாக இருக்கிறாங்களோ அவங்க எப்பயுமே ஸ்டாண்டர்டாக இருக்கிறாங்க, வளர்றாங்க, கிருபை பெற்றுக்கொள்கிறாங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பெரியவங்களை மதிக்க தெரியாது, பெற்ற தாய் தகப்பனை கூட மதிக்க தெரியல. எபேசியர் 6ல நீங்கள் 1-2 வசனத்தை படித்தா உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணு. அதனால் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஸ்பேஸ், மரியாதை. நிறைய பிள்ளைகள் அப்பா அம்மா உதாசீனப்படுத்த ஒன்றுதான் தெரியும், நீ ஆஃப்டர் ஆல் ஏஜ் தானே, 10th தானே, அலட்சியமாக பேசுகிற மக்கள் உண்டு. ஒரு சில மக்கள் வந்து அந்த தாய் தகப்பன் ஹம்பலாக இருக்குது, அடங்கி இருக்குது மக்கள் உண்டு. ஒரு சில பிள்ளைகளுக்கு கொஞ்சம் 4 எழுத்து, 4 படிப்பு, 4 பேர் பழக்கம் தெரிஞ்ச உடனே பிறரை உதாசீனமாய் அற்பமாய் என்ற மக்களும் உண்டு. தேவ மக்களை, நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கிறீங்களோ உங்களுக்கு தான் தெரியும். தாழ்மையும் எளிமையும் எங்கே இருக்கோ அந்த தேவனுடைய பிரசனம் அந்த மனுஷன் மேலே இருக்கிறது. அது மாத்திரமில்லை, இந்த கொஞ்சம் வயசுல மூத்தவங்களை, பெரியவங்களை, அவங்க அற்பமான ஆளாக இருந்தாலும் சாதாரண ஆளாக இருந்தாலும் அவங்கள மதிக்கணும். இந்த ரோமர் 12ல நீங்கள் படிக்கும்போது சொல்கிறார், 8-9 படித்தா, கனம் பண்ணுவதில் முந்திக் கொள்ளுங்கள். கனம் பண்ணுவதில் ஒருத்தர் ஒருத்தர் மதிக்கல, விஷ் பண்ணுறதுல, வணக்கம் செலுத்துறதுல, ஸ்தோத்திரம் செலுத்துறதுல நீங்கள் முந்திக் கொள்ள, ஒருத்தர் மரியாதை செலுத்துவதில் முந்தி நீங்கள் உங்கள் வணக்கத்தை மரியாதை செலுத்துங்க. அது வந்து அவங்களுடைய ஸ்தானத்திற்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, கனம். நீங்கள் அப்படி செஞ்சீங்கன்னா அவங்க வாயிலிருந்து ஒரு வாழ்த்துதல் ஆசை வரும். சில விஷ் பண்ணுறதை கூட நம்ம பண்ணாதான் பண்ணுவாங்க. அது மாதிரி பெருமையாக அவங்க முதல் பண்ணட்டும், வணக்கம் அவங்க பண்ணட்டும், அப்படி சிறு பண்ணுற மக்களும் உண்டு. நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கிறீங்க பார்த்துங்க. இதுதான் பரிசுத்த சொல்லுது, நான் தேவன் என்றால், நான் எஜமான் என்றால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே, எனக்கு உண்டாகிற கனம் எங்கேன்னு ஆண்டு கேட்கிறார். இந்த 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்துல 30ஆம் வசனத்துல ஒரு சம்பவத்தை கர்த்தர் ரொம்ப தீவிரமான சம்பவத்தை ஏலி என்ற ஒரு ஊழியக்காரர் சொல்றார். நீங்க பாருங்க, ஏலி என்னை விட உங்க பிள்ளைகளை மதிக்கிறீங்க, கனம் பண்றீங்க, அதனால நான் சொல்றேன், என்ன கனம் பண்றவங்க தான் கனம் பண்ணுவேன். நிறைய பேர் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு, கடவுளுடைய ஆசீர்வாதத்தை வளர்ந்து கொண்டு, அவருடைய தயவிலே வளர்ந்து கொண்டு, அவரை விட தன் பிள்ளைகளுக்கு, சொந்தங்களுக்கு, மற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்கிற மக்கள் உண்டு. அநேகருடைய வாழ்வில் ஏன் அந்த பரிபூர்ண நன்மை பெறனா, எந்த நிலைமையிலும் தான் தாழ்த்தப்பட்ட சகோதரன் தான் உயர்த்தப்பட்டது குறித்து பெருமையா என்னன்னா, நான் இந்த நிலைமையில இருந்தேன், இப்படி வாழ்ந்து கொண்டிருந்தேன், இறைவனுடைய கருணையினாலே ஆசிரியத்தை நல்லா இருக்கிறேன், எந்த நிலைமையிலும் என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுகிறேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனம் ஆலயத்துக்கு வருவது, பைபிளை படிப்பது, ஜெபம் பண்ணுவது, ஊழியக்காரன் கீழ்ப்படி ஊழியக்காரன் அடங்கி இருப்பது, இதெல்லாம் இந்த காலத்துல இல்லை. அவங்க எல்லாம் தெரிஞ்ச போல நடக்கிறதுனால தான் ஆண்டவருடைய பிரசனத்தை இழந்து, சமாதத்தை இழந்து, பிசாசின் வல்லமையிலே சிக்கி வேதனைப்படுகிற மக்கள் உண்டு. உங்க இதயத்துல இறைவனை நீங்கள் கனம் பண்ண, அவருக்கு முதலிடம் கொடுக்க, இந்த ஜனங்கள் உதடுகளினாலே என்னை கனம் பண்ணுகிறார்கள். உதட்டுல ஏசப்பா சோத்திரம் நன்றி அப்படி சொல்றாங்க. அவங்க இதயம் தூரமாக இருக்கிறது. ஆண்டவர் பாருங்க, இந்த நாகூம் 1ஆம் அதிகாரத்துல 7ஆம் சொல்லுது, கர்த்தர் சொல்றாங்க, என்னை சிநேகிக்கிறவர்களை, என்னிடத்து அன்பு கூறுகிறவர்களை, என்னை நம்புகிறவர்களை நான் அறிந்திருக்கிறேன். நீ ஏசப்பா நம்புறியா இல்லையா, அவரை மதிக்கிறியா இல்லையா, அவரை கனம் பண்றியா இல்லையா, முதலிடம் அவர் கொடுக்கிறியா இல்லையா என்பதை தேவன் அறிவார். அதான் என்னை பார்க்கலும் உன் பிள்ளைகளை மதிப்பானேன். புதிய ஏற்பாட்டில் சொல்றாரு, தாயாவது தகப்பனையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது என்னை விட அதிகமாக நேசிக்கிற எனக்கு பாத்திரனாய் இருக்க முடியாது அப்படி சொல்லுகிறார். கண்ணுக்கு தெரியாத இறைவனிடத்தில் யாரு பயப்படுகிறார்களோ மதிக்கிறார்களோ அவருக்கு அஞ்சி வாழுகிற நீதிமொழிகள் அங்கே 28:14 படி எப்போதும் பயந்திருக்கிறவர்களை அவர் பாக்கியவானாக அதிர்ஷ்டக்காரனாக மாற்றுகிறார். தேவ மக்களே, உங்க இதயத்துல இறைவனை கனம் பண்ண நீங்க ஒப்பு கொடுத்துருக்கீங்களா? ஆலயத்தில் செல்வதையோ வேதத்தை படிக்கிறதையோ. ஒரு சில பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு ஆராதனை, 10:30க்கு 11க்கு. ஆனா வேலைன்னு பாருங்க, முதல்ல அடிச்சு பிடிச்சிட்டு ஓடுவாங்க, சாப்பிடாம ஓடுவாங்க. அது கர்த்தர் பார்க்கிறார், என்னை விட வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான், என்னை விட உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான், என்னை விட நண்பனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான். கர்த்தர் இன்னைக்கு அநேகரை ஆசத்துக்கு பதிலாக அவர் சாபத்துக்குள்ள நடத்துவது என்ன காரணம்னா, இறைவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை தருவதில்லை. ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆலயம்னா ஆலயத்தை விட அழைச்சி வேலை, சொந்தம், திருமணம்லாம் பார்த்தீங்கன்னா, அதுதான் ஏசாயா 58:14 சொல்றாரு, பரிசுத்த ஓய்வு நாளை பரிசுத்தமாக கொண்டாடு, சொந்த பேச்சு பேசாத, சொந்த வேலை செய்யாத, இது மனமகிழ்ச்சி நாள் என்று நீ எண்ணுவாயனால் பூமியிலே உயிரிடங்களிலே உன்னை ஏறிக்க முடிய பண்ணுவேன். தேவ மக்கள், உங்க இதயத்துல இறைவனுக்கு கொடுக்க வேண்டிய பயம் இருக்கா பாருங்க, அவர் கொடுக்க வேண்டிய அந்த இடம் இருக்கா பாருங்க. என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன். நீ ஏசப்பாவை கனம் பண்ணுவதற்கு உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்க, தொழுது கொள்வதற்கு, ஆராதிப்பதற்கு, அவரை மகிமைப்படுத்துவதற்கு ஒப்பு கொடுத்து பாருங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஏசாயா 43ல நீங்க 21ல படிச்சா, இந்த ஜனத்தை எனக்குன்னு ஏற்படுத்தி என் துதியை, அதாவது என்னை கனம் பண்ணி கொண்டு இருப்பார்கள். ஆனா நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட காணிக்கையினாலே என்னை சங்கடப்படுத்தினீர்கள், எனக்கு வருத்தப்படுத்தினீங்க, எனக்கு தூபம் காட்ட, எனக்கு காணிக்கை கொடுக்க, அது அர்த்தம்னா எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை நீங்க கொடுக்கல, ஆனா என்கிட்ட இந்த ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறீங்கன்னு ஆண்டவர் நம்ம மேலே ஒரு குறை என்று வருத்தப்படுகிறார். இன்றைக்கு தேவ மக்களை, நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், ஆண்டவரே என்னை மன்னியும், நீங்க தான் முதலிடம், ஃபர்ஸ்ட் பிளேஸ் நீங்க தான். அதான் மத்தேயு 6 அங்க 33 சொல்லுது, முதலாவது நீங்க தேவனுடைய ராஜ்யத்தோட நீதியும் தேடி பழகி பாருங்கள், நீங்கள் வேண்டுகிற கேட்டுக்கொள்கிற எல்லாவற்றையும் தருவார். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம். நீங்க இறைவனால் கனப்படுத்தப்படும் போது அந்த கனம், ராஜா கொடுக்கிற கனம், அதை யாராலும் தடுத்து விட முடியாது. அவர் உங்களுக்கு வாசலை திறக்கும் போது, உன்னை உயர்த்தும் போது ஒருவனும் அதை பூட்ட முடியாது. ஒருவேளை ஏசப்பாவை கனம் பண்ணல, மதிக்கல, அவரை மறந்துட்டு ஏதோ தேவைக்காக தேடுற, உண்மையா அவரை நேசித்து அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை மரியாதை கொடு. கர்த்தர் உங்களை உயர்த்துவார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.